ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தைப்பொங்கல் தினத்தன்று சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தினை இந்தியாவும் அமெரிக்காவும் மிக உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக சொல்ல போனால் இரு நாடுகளினதும் கழுகு பார்வை அனுர மீது வீழ்ந்துள்ளது என்று சொல்லலாம். தனது உத்தியோகபூர்வ முதலாவது விஜயத்தினை இந்தியாவிற்கு மேற்கொண்ட அனுரகுமார திசாநாயக்க சீன விஜயத்தின் போது பல முக்கிய விடயங்களை கவனத்தில் எடுப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விஜயத்தின் போது இந்தியாவிற்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என கருதப்படும் சீன ஆராய்ச்சி கப்பல்கள் இந்திய பெருங்கடலில் நுழைவது தொடர்பில் கவனம் செலுத்தப்படுவதுடன் இதற்கான பதிலுடனேயே அனுர சீனா செல்கிறார். இலங்கைக்கு மாத்திரமன்றி ஏனைய சர்வதேச நாடுகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாத வகையில் இந்த சீன ஆய்வு கப்பல்கள் இந்திய பெருங்கடலுக்குள் பிரவேசிப்பது தொடர்பான வழிமுறைகள் புதிய திட்டத்தில் உள்வாங்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ள போதிலும் அது குறித்து எதுவும் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. இது எப்படி இருந்த போதும் தமது ஆய்வு கப்பல்களை இலங்கை கடற்பரப்பிற்குள் அனுப்ப வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் சீனா உறுதியாக உள்ளது. மாவோ சேதுங் தலைமையிலான புரட்சியின் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அக்டோபர் மாதம் சீன கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்திற்கு வந்த பின் உருவாக்கப்பட்ட மக்கள் சீன குடியரசை ஆரம்பத்தில் அங்கீகரித்த முதல் தெற்காசிய நாடு இலங்கை என்பதையும் இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதன் பின்பே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையில் ரப்பர் அரிசி ஒப்பந்தம் ஏற்பட்டு அதன்பின் பல்வேறு ஒப்பந்தங்கள் இரு நாடுகளுக்கும் இடையில் நடைபெறுகின்றது. இது வரலாறு. ஆனால் இலங்கை ஜனாதிபதி சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார் என்ற உத்தியோகபூர்வ முடிவு வெளிவந்த பின் இலங்கையில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா பல்வேறு விடயங்களை ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். இந்த ஊடக மாநாட்டின் மூலம் மறைமுகமாக கொழும்புக்கு சில செய்திகளை சொல்லியுள்ளார் என்று நம்ப வேண்டியுள்ளது. சீனாவையும் இந்தியாவையும் பகைத்துக் கொள்ளாமல் அனுர நடந்து கொள்ளப் போகிறாரா, அல்லது இந்தியாவிற்கு மேலாக கூடுதலான நன்மைகளை பெறுவதற்கு சீன அரசாங்கத்துடன் திட்டங்களை தீட்டப் போகிறாரா, அல்லது சீனாவின் பொதிகளை வாங்கி பொறிக்குள் சிக்கப் போகிறாரா என்பதனை பொறுத்திருந்து பார்ப்போம்.